சில பேருக்கு காரணமே தெரியாம அதிகமா சாப்பிட்ற பழக்கம் இருக்கும். அதை binge eating disorderனு சொல்லுவாங்க. இது வெறும் ஆசை இல்லை, மன அழுத்தம், தனிமை, கவலை, மனசோர்வு போல பல பிரச்சனைகளால தூண்டப்படுற ஒரு பழக்கம். இந்த binge eatingகை மனதளவில் அணுகிறது எவ்வளவு முக்கியமோ அதே அளவு உடல் அளவுலையும் அணுகணும். அதுக்கு தான் ஒரு மூலிகை மருந்து எப்படி செய்யறதுன்னு சொல்றேன். அதுக்கு தேவையான பொருட்கள்: வில்வ இலை, புதினா இலை, சுக்கு பொடி, அதிமதுர பொடி, வெந்தயம், பட்டை, பெருங்காயம். இப்போ ஒரு பாத்திரத்துல ரெண்டு கப்பு தண்ணி ஊத்திட்டு வில்வ இலை ஒரு பத்துல இருந்து பதினஞ்சு, புதினா இலை ஒரு கைப்பிடி, சுக்கு பொடி ஒரு அரை ஸ்பூன், அதிமதுரம் அரை ஸ்பூன், வெந்தயம் ஒரு ஸ்பூன், பட்டை சின்ன துண்டு, பெருங்காயம் சின்ன துண்டு. இப்போ இதை நல்லா கொதிக்க விடணும். இப்போ பாருங்க, நல்லா கொதிச்சு கொஞ்சம் குறைஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதை வடிகட்டி எடுத்துக்கலாம். தேவைப்பட்டா வெது வெதுப்பா இருக்கும் போதே ஒரு டீஸ்பூன் தேன் சேர்த்துட்டு குடிங்க. காலை உணவுக்கு முன் ஒரு கப்பு, நைட்டு ஸ்நாக்ஸ் ஆசை வரும்னா டின்னருக்கு முன்னாடியும் ஒரு கப்பு குடிங்க. குறைஞ்சபட்சம் இருபத்தி ஒரு நாட்கள் தொடர்ச்சியா குடிச்சிட்டீங்கன்னா அந்த தூண்டுவதெல்லாம் கட்டுப்பாட்டுக்கு வந்துடும். சுக்கு உங்க செரிமானத்தை சீராக்கி, பட்டை அதிகமான உணவு ஆசையை குறைக்க வச்சு, அதிமதுரம் மன அழுத்தத்தை நல்லா குறைச்சு, புதினாவும் வில்வ இலையும் ரத்த ஓட்டத்தை மேம்படுத்தி உடலுக்கு புத்துணர்ச்சியை தரும்.